அஸ்ஸலாமு அலைக்கும் and hi friends, welcome to AY Diaries. Hope you all are doing good. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோனில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி.
இன்றைக்கு நாம் எங்கே போய் கொண்டிருக்கிறோம்னு சொல்லி பார்த்தா, எமது இலங்கை திருநாட்டின் தலைநகரான colombo நோக்கித்தான் இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். எதற்காக இந்த பயணம் என்றால், கடல் மேலே ஒரு புதிய நகரம் பிறந்திருக்கு என்றதை நீங்கள் நம்புறீங்களா? இன்றைக்கு நாம் உலகையே பிரமிக்க வைத்துள்ள இந்த colombo போர்ட் சிட்டியை பார்வையிடுறதற்காகத்தான் இந்த அழகான பயணத்தை போய்கொண்டிருக்கிறோம். போகிற வழியில் எங்களோட பயணத்தினிடையே எங்களுக்கு பசி ஏற்பட்டதால் நாங்கள் என்ன செஞ்சோம்டா, வாகனத்தை சர்வீஸ் ஏரியாவில் பார்க் பண்ணிவிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்டையும் எடுத்துகிட்டு திரும்பவும் colombo நோக்கி எங்களோட பயணத்தை ஆரம்பித்தோம். colombo நகரத்தில் அழகை ரசிச்சுக்கிட்டே அப்படி எங்களோட பயணத்தை மீண்டும் தொடர்ந்தோம். colomboல எங்களுக்கு செய்கிறதுக்கு 2-3 வேலைகள் இருந்துச்சு. அதை எல்லாத்தையும் முடிச்சுட்டு திரும்பவும் வந்து நாங்கள் போர்ட் சிட்டியை நோக்கி எங்களோட பயணத்தை ஆரம்பித்தோம். போர்ட் சிட்டியினுடைய என்ட்ரன்ஸுக்கிட்ட வந்துட்டோம். இதுதான் வந்து போர்ட் சிட்டியினுடைய என்ட்ரன்ஸ். ColomboPortCity என்றது என்னன்னு சொன்னால், இலங்கையின் colombo துறைமுகத்துக்கு அருகில் உள்ள கடலின் மேலே மணல் கொட்டி உருவாக்கப்பட்ட ஒரு செயற்கையான ஒரு தீவு தான் வந்து இந்த போர்ட் சிட்டி. இது 269 ஹெக்டேர் பரப்பளவில் பரந்து விரிந்து காணப்படுது. உலகத்தரத்தில் அமைக்கப்படுற நிதி மற்றும் வர்த்தக நகரமாகவும் உருவாக்கப்பட்டு வருது. அதே நேரம் இந்த நகரம் ஸ்ரீலங்காவின் பொருளாதார தரத்தை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்தும் ஒரு கனவு திட்டமாகவும் கருதப்படுது. ஈவினிங் டைமில் சூரியன் மறையும் வேளையில் இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உண்மையிலேயே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்த இந்த காட்சி, சுகமான இதமான கடல் காற்றை சுவாசிச்சுக்கிட்டே அப்படியே இந்த பியூட்டிஃபுல்லான சன்செட்டை ரசிச்சுக்கிட்டு கடலோரமாக நடந்து போய் கொண்டிருந்தோம். அது அவ்வளோ மனசுக்கு ஒரு இதமான ஒரு சூழ்நிலையாக எங்களுக்கு இருந்துச்சு. அந்த இடத்துல உண்மையிலே சொல்ல இயலாது, அது வந்து கடல் நடுவில் தான் நாங்கள் இருக்கிறோம். அதாவது கடலில் மணல் கொட்டி உருவாக்கப்பட்ட ஒரு தீவின் மேலே தான் வந்து நாங்கள் நின்றுக்கிட்டு இருக்கிறோம். இந்த இடத்திலிருந்து பார்க்கும் போது எங்களுக்கு colombo நகரத்தோட பெரும்பாலான பகுதிகள் வந்து தென்படக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அப்படியே கடலுக்கு அருகில் போய்த்து நானும் மகனும் கடல் நீரில் காலெல்லாம் நனைச்சி நன்றாக விளையாடினோம். அது மிச்சமே ஒரு மனசுக்கு சந்தோஷமான ஒரு நிகழ்வாக இருந்துச்சு எங்களுக்கு. மகனுக்கு ஆரம்பத்தில் கடல் என்றாலே சரியான பயம். கடல் தண்ணியில் கால் நனைக்கவும் மாட்டார், கடலில் இறங்கவும் மாட்டார். இப்போ அவருக்கு வந்து பழகிருச்சு. அதனால் அவருக்கு கடலில் இறங்கி விளையாடுறது அப்படி பிடிக்கும். அப்போ இந்த இடத்துலேருந்து அவரை வந்து கூட்டிகிட்டு போகிறதே மிகவும் கஷ்டமாக இருந்துச்சு. கடல் தண்ணியில் நன்றாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் வந்து ஃபுட் கோர்ட் இருக்கிற ஏரியாவுக்கு வந்தோம். அங்கே எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி வர கடைகள் இருக்குது. அதில் எங்களுக்கு போய் வந்து தேவையான ஐட்டங்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்து இந்த இடத்துல உட்காந்து சாப்பிடணும். அந்த மாதிரி ஒரு செட்டப்பை தான் வந்து அங்கே செஞ்சுக்கிறாங்க. இரவு நேரத்தில் வந்து மிகவும் அழகாக இருந்துச்சு அந்த இடம். இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும் என்னென்னு சொன்னால், இந்த இடத்துல இருக்கிற ஃபுட் எல்லாமே வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். முடியுமான அளவு நீங்கள் வாரதாக இருந்தால் வெளியால் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து இங்கே உள்ளுக்கு சாப்பிட்றது பெட்டர். என்னென்னு சொன்னால் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது இந்த இடத்துல ஃபுட்ஸ் எல்லாமே. இது இந்த ஃபுட் கோர்ட்டுக்கு வெளியே இருக்கிற ஏரியா. அந்த ஏரியாவிலேயே வந்து அழகான பெயிண்டிங் எல்லாமே பண்ணியிருந்தாங்க. சின்ன பிள்ளைக்கு ரசிக்கிறதுக்கு மிகவும் ஒரு அழகான ஏரியாவாக இருந்துச்சு அந்த இடம். அதுவும் வந்து நைட் டைம் வியூஸ் வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு.
colombo Port Cityன்னு சொல்கிறது 2030க்குள்ள இது ஆசியாவிலே மிகவும் முக்கியமான ஒரு இடமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அதாவது ஒரு பொருளாதார மத்திய நிலையமாக வந்து இங்கே உருவாக போகுது இந்த இடம். Colombo Port City Singapore மற்றும் ஹாங்காங் போன்ற நகரங்களை மிஞ்சிய உலகளாவிய நிதி மையமாக மாறும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. நீங்களும் ஒரு தடவை கட்டாயம் இங்கே விசிட் பண்ணி பாருங்கள். உண்மையிலே வந்து புதுமையான அனுபவம் கிடைக்கும். அதே நேரம் மனதுக்கு மகிழ்ச்சியாகவும் ஒரு இதமானதாகவும் இருக்கும். இந்த இடத்துல வேலை திட்டங்கள் இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, பூரணமாக நிறைவடையலை. கடலில் உருவாகும் இந்த புதுமையான நகரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்களும் போர்ட் சிட்டிக்கு வந்திருக்கீங்களா? அல்லது நீங்களும் வந்து இந்த ஏரியாவை பார்க்கணும்னு விரும்புகிறீங்களா? உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்த பயணத்துக்கு ரெடியாயிருங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.